உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. மாண்புமிகு முதலமைச்சர் அன்பு தளபதி அவர்கள், மாண்புமிகு அமைச்சர் சின்னவர் அவர்களின் நல்வழியில் சென்னை கிழக்கு மாவட்டம் கொளத்தூர் கிழக்கு பகுதி 68வது வட்டக்கழக சார்பில் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழா மற்றும் 101வது பிறந்தநாள் விழா பெரியார் நகர் சிவா விஷ்ணு கோவில் அருகில் மாமன்ற உறுப்பினர் பி. அமுதா, 68வது வட்டக்கழக செயலாளர் KP ஆதவன்மணி தலைமையில் சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் PK Sekarbabu அவர்கள் முன்னிலையில் கொளத்தூர் கிழக்கு பகுதி செயலாளர் ICF வ. முரளிதரன், தலைமை சட்டத்துறை துணை செயலாளர் K. சந்துரு, தலைமை செயற்குழு உறுப்பினர் சி. மகேஷ்குமார், 6வது மண்டல குழு தலைவர் சரிதா மகேஷ்குமார் MC, Chennai கிழக்கு மாவட்ட இளைஞர் அணி துணை அமைப்பாளர் எஸ். தனசேகர், சென்னை கிழக்கு மாவட்ட வட்ட அணி அமைப்பாளர் துரைக்கண்ணன், சென்னை கிழக்கு மாவட்ட அயலக அணி அமைப்பாளர் RS Siddique, Chennai கிழக்கு மாவட்ட விளையாட்டு அணி அமைப்பாளர் மா. அசோக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்களின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்திய பின் பொதுமக்களுக்கு மதிய உணவாக 500 பேருக்கு இனிப்பு, வெஜிடபிள் பிரிஞ்சி, தயிர் பச்சடி, கேசரி, கத்திரிக்காய் கிரேவி, தண்ணீர் பாட்டில் போன்றவற்றை வழங்கினார்கள். இதில் வட்டத்திற்கு உட்பட்ட மாவட்ட பிரதிநிதி, வட்டக்கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், பாக முகவர்கள் மற்றும் பேட்ச் கமிட்டி உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
நீ தொட்ட துறைகள் எல்லாம் தேன் சுரப்பு, எல்லையே இல்லாதது உன் சிறப்பு, எல்லையே இல்லாதது உன் சிறப்பு. தலைவா இந்தியை விரட்டுவது உன் பொறுப்பு. தொல்லைகளுக்கிடையே முல்லை சிரிப்பு, நீ தொட்ட துறைகள் எல்லாம் தேன் சுரப்பு. வீரத்தில் பெரியாரின் தொண்டனானாய், விவேகத்தில் அண்ணாவின் தம்பியானாய். வீரத்தில் பெரியாரின் தொண்டனானாய், விவேகத்தில் அண்ணாவின் தம்பியானாய். தீரமிகும் அஞ்சுகத்தின் செல்வமானாய், தீரமிகும் அஞ்சுகத்தின் செல்வமானாய். இன்ப தமிழகத்தில் சிறந்த தலைவனானாய், இன்ப தமிழகத்தில் சிறந்த தலைவனானாய். தொல்லைகளுக்கிடையே முல்லை சிரிப்பு, நீ தொட்ட துறைகள் எல்லாம் தேன் சுரப்பு. தொல்லைகளுக்கிடையே முல்லை சிரிப்பு, நீ தொட்ட துறைகள் எல்லாம் தேன் சுரப்பு.
கன்னித்தமிழுக்கு வடிவம் தந்தாய், உயர் கவிவசனத்திலே மிடுக்கை தந்தாய். கன்னித்தமிழுக்கு வடிவம் தந்தாய், உயர் கவிவசனத்திலே மிடுக்கை தந்தாய். கண்ணல் இன்பம் ஊற்றும் உந்தன் கவிதையிலே, கண்ணல் இன்பம் ஊற்றும் உந்தன் கவிதையிலே கலைவாணர்கள் போற்றும் புகழை பெற்றாய், கலைவாணர்கள் போற்றும் புகழை பெற்றாய். தொல்லைகளுக்கிடையே முல்லை சிரிப்பு, நீ தொட்ட துறைகள் எல்லாம் தேன் சுரப்பு. தொல்லைகளுக்கிடையே முல்லை சிரிப்பு, நீ தொட்ட துறைகள் எல்லாம் தேன் சுரப்பு. சிறைச்சாலை கஞ்சாத சிங்கமானாய், நல்ல சீருயர் பண்பிலே தங்கமானாய். சிறைச்சாலை கஞ்சாத சிங்கமானாய், நல்ல சீருயர் பண்பிலே தங்கமானாய். சிறுபான்மை மக்களுக்கு துணையானாய், சிறுபான்மை மக்களுக்கு துணை.